எதுக்கு வந்தாய், சும்மா வந்தேன் என்கின்ற கதையெல்லாம் வேண்டாம். மயிலாடுதுறையில் பாமக ஒன்றிய செயலாளராக இருந்த முன்னாள் நிர்வாகியிடம் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கடிந்து கொண்ட வீடியோ வைரலாகி வருகிறது. அவமானப்படுத்தியதால் கட்சியை விட்டு வெளியேறியதாகவும் தற்போது நான் அன்புமணியை சந்தித்த வீடியோவை வைத்து பாமக நிர்வாகிகள் தவறான தகவலை வெளியிடுவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அன்புமணிக்கு தலைமை பண்பு இல்லை. தலைவராக இருந்த அன்புமணியை யாரும் பார்க்க முடியாது, யாரிடமும் பேச மாட்டார் என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ள நிலையில் கடந்த ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி மதுரையில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸை மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை ஒன்றிய செயலாளராக இருந்த தேவனூர் மதிவாணன் என்பவர் சந்தித்த போது எடுத்துக்கொண்ட வீடியோ தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. மதுரையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பங்கேற்ற அன்புமணி ராமதாஸை அப்போது மயிலாடுதுறை ஒன்றிய செயலாளராக இருந்த தேவனூர் மதிவாணன் என்பவர் மரியாதை நிமித்தமாக சந்தித்து சென்றதாக கூறப்படுகிறது. அவரிடம் அன்புமணி ராமதாஸ் எதற்காக இங்கு வந்தாய், சும்மா வந்தேன் என்கின்ற கதையெல்லாம் இங்கு வேண்டாம் என கடிந்து கொள்ளும் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அதன் பின்னர் தேவனூர் மதிவாணன் பாமகவிலிருந்து விலகி தற்போது அவர் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்துள்ளார். இந்த வீடியோ பதிவு குறித்து தேவனூர் மதிவாணன் கூறுகையில், தான் மதுரைக்கு சென்றபோது மரியாதை நிமித்தமாக அன்புமணியை சந்தித்த போது அவமானப்படுத்தியதால் கட்சியை விட்டு வெளியேறி தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்ததாகவும், ஆனால் அப்போது என்னை அன்புமணி ராமதாஸ் மரியாதை குறைவாக நடத்திய போது எடுக்கப்பட்ட வீடியோவை சில பாமக நிர்வாகிகள் நான் பாமகவில் சேர வேண்டும் என்று அன்புமணி ராமதாஸிடம் கெஞ்சுவதாக உண்மைக்கு புறம்பாக பதிவிட்டு வருவதாகவும் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் தொடர்ந்து நீடித்து வருவதாக மயிலாடுதுறையைச் சேர்ந்த தேவனூர் மதிவாணன் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார்.
ஒரு புத்தகத்தை வழங்கிவிட்டு அவரிடம் ஒரு புகைப்படம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று மட்டும்தான் என்னுடைய ஆசை. மற்றபடி அதில் வேறு எதுவும் கிடையாது. என்னோட வந்திருந்த இரண்டு தம்பிகளுக்கும் இது தெரியும். இந்த சூழ்நிலை, அந்த எந்த சூழ்நிலையில் அவர் அப்படி பேசினார் என்பது கூட எனக்கு தெரியாது. நான் இதை மிக வருத்தத்தோடு வேற விரக்தியில் யோசித்து இது இந்த காணொலி பற்றியோ நாங்கள் சென்றது பற்றியோ தலைவர் இது மாதிரி விமர்சித்ததை பற்றியோ நான் யாரும் வெளியிடம் சொல்லாமல் நான் மாற்று இயக்கம் அண்ணன் வேல்முருகன் தலைமையேற்று தமிழக வாழ்வுரிமை கட்சியிலே பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். நான் பாட்டாளி மக்களில் பயணித்த பொழுது எனக்கு பொருளாதார ரீதியாகவும் நான் சோர்வடைய போதெல்லாம் எனக்கு அண்ணன் தம்பியாகவும் தோள் நின்றவர் ஒருவர் தொடர்ந்து என்னை கேட்டுக்கொண்டிருந்தார். ஏன் கட்சி மாற்றினீர்கள், கட்சி மாற்றினீர்கள் கேட்டுக்கொண்டிருந்தார். அதற்காக அந்த காணொலியை நான் அவருக்கு மட்டும் அனுப்பினேன். அவர் யாருக்கு அனுப்பினார் என்று எனக்கு தெரியாது. இந்த காணொலியை நான் கட்சியில் இருக்கும் பொழுதே என் வளர்ச்சியை விரும்பாத, என் மீது தொடர்ந்து அவதூறுகளை சொல்லிக் கொண்டிருக்கின்ற, சொல்லிக்கொண்டு என்னை அசிங்கப்படுத்திய சில நிர்வாகிகள் இந்த காணொலியை அவருடைய ஆதரவாளர்களிடம் நான் தமிழக வாழ்வுரிமை கட்சியிலிருந்து விலகி மீண்டும் திரு அன்புமணி அவர்களை சந்தித்து பாமக இணைத்துக் கொள்ளுங்கள் என்று கெஞ்சியதாகவும் அதற்கு அவர் என்னை விரட்டி அடித்ததாகவும் சொல்லி இங்கே பொய் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்காகத்தான் இந்த வீடியோவை நாங்கள் பகிர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. நான் தலைவர் மதிப்புக்குரிய தியாகச்செம்மல் அவரை போல தாங்கிக் கொள்ளும் மனம் இல்லை. அவர் கூட ஒரு மேடையில் பார்த்துருப்பீங்க, ஒரு மேடையில் போய் சட்டமன்றத்துக்கு லேட்டாக ஐயா கிளம்புறான் பாரு, போங்க போங்க அப்படி சட்டமன்றத்தில் போய் பேசி எல்லாத்தையும் அப்படி நீங்கள் சொன்னதெல்லாம் அப்படி செஞ்சிட போகிறாங்க, அப்படி லட்ஜெட்டில் பேர் எழுதணும் போங்க அப்படின்னு சொல்லி அவர் அசிங்கப்படுத்துவார். நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் தாங்கிட்டு இருக்காரு. அதாவது அதனால தான் தியாகச்செம்மல்னு பேர் வச்சிருக்கோம். நான் 2000 யூஜி இளங்கலை 2005 சமூக முன்னேற்ற சங்கம் எஸ்ஐஎஸ்ஸில் பயணிப்பவன். மாற்றுக் கட்சி தோழர்களுக்கு எஸ்ஐஎஸ் என்றால் தெரியாது, இது பாட்டாளி மக்கள் நபர்களுக்கு எஸ்ஐஎஸ் என்றால் தெரியும். 2005 மருத்துவர் ஐயா மீது கொண்ட அன்பினால் எஸ்ஐஎஸ்ஸில் பயணித்தவன். இன்றளவும் மருத்துவர் ஐயா மீது தீராத அன்பும் தீராத பற்றும் இருக்கிறது. அதனால தான் இந்த காணொலியை 2024 செப்டம்பர் 16ஆம் தேதி காணொலியை இன்னும் இதுவரையும் வெளியிடவில்லை. இன்று கூட வெளியிட தேவை என்ன என்றால் என் மீது பொய் பிரச்சாரம். நான் கட்சி மாறி வந்துட்டேன், ஒரு இயக்கத்தில் இருந்தேன் மாறி வந்துட்டேன், நான் ஒரு இயக்கத்துக்கு போயிட்டு அந்த இயக்கத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கேன். என்னை இன்னும் நீ பழிவாங்க வேண்டும், என்னை வளர்ந்து விடக்கூடாது, இவனை ஒழித்து விட வேண்டும் என்று நினைத்து கொண்டு என் மீது பொய்யான பிரச்சாரங்களை, அது மூத்த முன்னோடிகள், நான் வந்து கட்சியை விட்டு வெளியேறி மருத்துவர் ஐயா பற்றியோ செயல் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பற்றியோ இல்லை கட்சி நிர்வாகிகள் பற்றியோ கட்சியை பற்றியோ எந்த விமர்சனத்தையும் நான் முன்வைக்கவில்லை. மருத்துவ ஐயாவுடைய உருவ பொம்மையை எரித்தவர்கள், இங்கே கல்வெட்டை மருத்துவ ஐயாவுடைய கல்வெட்டை உடைத்தவர்கள், ஐயாவை எதிர்த்து சங்கம் ஆரம்பித்து ஐயாவை அவதூறாக பேசியவர்கள் எல்லாம் இன்று திரும்பி கட்சியில் இணைந்து என்ன போன்ற இளைஞர்களை குறை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை குறை சொல்வதோ இல்லை கட்சியை பற்றி குறை சொல்வதோ யாரும் சொல்லவே இல்லை. ஆனால் தேவையில்லாத விமர்சனங்கள், நான் அங்கே அதை சொன்னேன் இங்கே இதை சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களை பற்றி பேச வேண்டிய அவசியம் எனக்கு என்ன இருக்கு? இருக்கிற இடத்தில் உண்மையாக இருக்கக்கூடியவனா. இது வந்து என் கூட பழகினவங்களுக்கு தெரியும், இதுக்கு முன்னாடி ஒரு கட்சியில் இருந்த அவங்களுக்கு தெரியும், என்னோட கட்சியில் பழகின அனைத்து நண்பர்களுக்கு தெரியும், என் கூட உறவாடிய அண்ணன் தம்பிகளுக்கு தெரியும். இருக்கிற இடத்துக்கு நான் உண்மையாக இருக்கிறவன். நான் வந்து யாரையும் விமர்சனம் பண்ணணும், யாரையும் அது பண்ணணும் இது பண்ணணும் அவசியம் எனக்கு கிடையாது. கட்சியை விட்டு வெளியேறி போய் கூட கட்சியில் 1000 விமர்சனம் என்னிடம் இருக்குது. இன்னும் பல வீடியோக்கள் நான் வச்சுருக்கேன், அதெல்லாம் வெளியிட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா மருத்துவர் ஐயா மீது தீரா பற்று கொண்டவன்.
இடஒதுக்கீடு நாயகர் மருத்துவர் ஐயா அவர்கள் வாங்கி கொடுத்த இடஒதுக்கீட்டில் இளங்கலை முதலில் படித்தவன் நான். அதனால் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு நான் கடமைப்பட்டிருக்கின்றோம். மருத்துவர் ஐயா மீது கொண்ட பற்றின் காரணமாகத்தான் அந்த வீடியோ நான் வெளியிடலை. நான் கட்சி மாறி போனப்போ கூட என்னுடைய பாட்டாளி முயற்சி பயணத்தை என்னுடைய அண்ணன் தம்பிகள், தங்கைகள், மாற்றுக் கட்சி சேர்ந்தவர்கள், என்னுடைய நலம் விரும்பிகள் அனைவரும் கேட்ட கேள்வி என்ன, இதுக்காக நீங்கள் மாறினீங்க, ஏதோ ஒரு காரணம் இருக்கும், அந்த காரணத்தை நீங்கள் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. இந்த வீடியோ எடுத்து போட்டு இதுக்காக நான் மாறினேன் அப்படின்னு சொல்லி நான் அனுதாபம் தேடிக்கல, பிடிக்கல, மாறிட்டேன், விலகிட்டேன் அப்படின்னு சொல்லி நான் முடிச்சுக்கிட்டேன். இன்னைக்கு தொடர்ந்து ஒரு வார காலமாக இந்த காணொலியை பரப்பி கொண்டு நான் மீண்டும் மருத்துவர் ஐயாவை, மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் சந்தித்து கட்சியை இணைத்துக் கொள்ளுங்கள் ஐயா என்று கெஞ்சியதாக சொல்லிக் கொண்டிருப்பதற்காக தான் இந்த காணொலியை முகநூலில் பதிவிட நேர்ந்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.